தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. kanni rasiக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த kanni ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. kanni ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி ரொம்பவே அசால்ட்டா சமாளிப்பீங்க. கன்னிக்குன்னு ஒரு குணாதிசயம் இருக்கு. என்ன தெரியுங்களா? இவங்க மற்றவங்க ஏமாளின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லவங்க. பண விஷயத்துல நிறைய ஏமாற்றத்தை அடைஞ்சிருப்பீங்க. உண்மையை மட்டுமே பேசக்கூடியவங்க, உண்மையாக மட்டுமே வாழக்கூடியவங்க. உண்மையை தவிர்த்து இவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. இந்த கோர்ட்ல வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க இவங்க வாழ்க்கை முழுக்கவே உண்மையை மட்டும்தான் வெளிப்படுங்க. ஏதாவது ஒரு தப்பு இருக்கா அப்படின்னாக்கா யாருன்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுங்கிற மாதிரி பேசி விட்டுருவீங்க. அதீத புத்திசாலிங்க. ஆனா இந்த புத்திசாலி எப்படி ஏமாளியா ஆகிறாங்கனாக்கா உண்மையை மட்டும் இவங்க தூக்கிக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. இந்த கலியுகத்துல வந்து இந்த உண்மை அப்படிங்கிற விஷயம் வந்து இவங்களை எந்த அளவுக்கு காப்பாத்தும் தெரியுங்களா? இவங்களுடைய உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு, மற்றபடி எல்லாத்தையுமே இழந்திருப்பாங்க. ஏன் சில பேர் இவங்களுடைய உண்மையை கூட பொய்யா அடையாளப்படுத்தி இருப்பாங்க, அசிங்கப்படுத்தி இருப்பாங்க, அவமானப்படுத்தி இருப்பாங்க. நிறைய இடங்கள்ல ஒரு கும்பலா சேர்ந்துக்கிட்டு இவங்களை கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. kanni rasi அன்பு சொந்தங்களே, இப்படிப்பட்ட உங்களுடைய ஏளனமா பார்த்த உங்களுடைய எதிரிகளுக்கு எல்லாருக்கும் அவங்களுடைய கொட்டத்தை அடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வீர தீரமா உங்களுடைய நடைப்பயணம் ஸ்டார்ட் ஆகுது. ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அமோகமான காலகட்டமா பிறந்திருக்கு. யோகம்னாவே எப்படின்னா அமோகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மேல் அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும். உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய செயலும் உங்களை உயர்வான நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கட்டும். வாழ்த்துக்கள். kanni rasi பயம் அறியாதவங்க, எப்பவுமே இளமையா இருக்கக்கூடியவங்க, அழகுக்கு பெயர் போனவங்க. இவங்க கிட்ட பேசினாவே ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப் வந்து கிரியேட் ஆகுங்க. மலை அளவு பிரச்சனையோட இவங்க கிட்ட நீங்க போனாலும் அந்த மலை அளவு பிரச்சனையை அவங்க தூக்கிக்கிட்டு கூட உங்களை வந்துட்டு சர்வ சாதாரணமா லேசா உணர வைப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு துளி அளவு கூட யாரும் கிடையாது. குடும்பத்துல இருக்கவங்களே இவங்களோட உணர்ச்சிகளுக்கு துளி அளவு கூட மதிப்பு மரியாதை கொடுத்தது கிடையாது. உண்மைதான kanni rasiக்காரங்களே, இப்படிப்பட்ட உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகுதுங்கிறத உணர்த்தி இந்த வீடியோ பதிவுல நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். இந்த ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு என்னதான் வந்துட்டு நேரம் காலம் சாதகமா இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்க வேண்டிய காலமும் இருக்குதுங்க. அது எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். குறிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம், நீங்க செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்னங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களுடைய அந்தஸ்து உயரும். kanni rasiயை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எளிமையான வாழ்க்கைக்கும் யதார்த்தமான பேச்சுக்கும் சொந்தக்காரங்க, மனசாட்சிக்கு மதிப்பளித்து நடக்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் புதனும் சாதகமாய் இருக்கிறதுனால எல்லா விதமான பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய அமைப்பிற்கு தைரியம் பிறக்கும். உங்களுடைய கோபம் குறையும், செலவுகள் கட்டுக்குள்ள வரும். குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது. திருமணமான பெண்களுக்கு கணவருடைய ஆதரவும் ஆண்களுக்கு பெண்களுடைய ஆதரவும் இருக்குதுங்க. அதாவது உங்களுடைய மனைவிமார்களுடைய ஆதரவு இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையும் முன்னேற்றத்தை அடைவீங்க. தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா, குறிப்பா பண விஷயம், பண பிரச்சனை தீர்ந்தாவே பாதி பிரச்சனை தீர்ந்துரும். எதிர்பாராத பண வரவு உண்டு. பழைய நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. சொந்த பந்தங்களுக்காக நீங்க செய்த வேலைகள் உங்களை வந்து சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி உயர்த்தி காட்டும். நிறைய சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தக்கூடிய அளவுக்கு அமைப்பு சாதகமா இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க வெற்றியாளரா வலம் வர போறீங்க. விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும். திருமணம், சீமந்தம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் வீட்டில் நடக்கும். கணவன் மனைவி உறவெல்லாம் இருந்து வந்த மோதல்கள், கசப்பு தன்மை எல்லாமே நீங்க போகுது. ரொம்பவே அந்யோன்யமா சந்தோஷமா வலம் வர போறீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது. எதிரிகள் ஒழிய போறாங்க. வருங்காலத்தை பத்தின உங்க மனசுல நீங்க வச்சிருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே நடக்க போகுது. கடன் வாங்கி நீண்ட நாட்களா உங்களை ஏமாத்துறவங்க கூட இந்த காலகட்டத்துல பணத்தை வந்து திருப்பி தருவாங்க. தங்க ஆபரணங்களை வாங்குவீங்க. பாதியில முடங்கி கிடந்த வீடு கட்டுற பணிகளை கூட இப்ப வந்து முழுமையா முடிச்சு வீடு கிரகப்பிரவேசம் செய்வீங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே கடன்னு நடந்து முடியும். நல்ல நிறுவனத்துல வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களை ஏளனமா இழிவா பேசினவங்க, உங்களை திட்டினவங்க, இவங்க எல்லாம் உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்வுக்கு போக போகுது. புதுசா நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, பூர்வீக சொத்துக்களை சீரமைப்பீங்க. தாய் வழி உறவுகள்ல உங்களுக்கு இருந்து வந்த மன கசப்புகள் நீங்கும். நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த அயல் நாட்டு பயணம் இப்ப சாதகமா அமையும். அடுத்ததா உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராதான் இருக்கும். சின்ன சின்ன தலை சுற்றல் வருது, வாந்தி வருது, காய்ச்சல், மயக்கம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் வரும். அதை உடனடியா வந்து மருத்துவர்கிட்ட போனீங்க அப்படின்னா அதுவும் சரியாயிடும். ஏன்னா நல்ல காலத்துல வந்து திருஷ்டிக்கு இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். இதையும் சரி செய்யறதை விட முன்கோபத்தை வந்துட்டு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க.
நேரம் கிடைக்கிறப்ப வந்து யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, சின்ன சின்னதா ஒரு உடற்பயிற்சி செய்யறது ரொம்பவே நல்லது. குறிப்பா இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுடைய மனபலம் அப்படிங்கிறது கூடும். எதையும் ஒரு கை பாத்தரலாங்கிற மாதிரி குறிப்பா இந்த வம்பு வழக்குகள் எல்லாம் மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்தா கூட அந்த வழக்குகள் உங்களுக்கு வெற்றியாக மாறும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முடங்கி கிடந்த தொழில் கூட இப்ப சூப்பரா சிறப்பா இருக்கும். பழைய கடையை புதுப்பித்து விரிவுபடுத்துவீங்க. புதுசா வந்துட்டு 1-2 கடை ஆரம்பிப்பீங்க. பழைய சரக்குகள்லாம் தீர்ந்து போகும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்துவீங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க வேணான்னு விட்டுட்டு போனவங்க, உங்ககிட்ட சண்டை புடிச்சிட்டு போனவங்க கூட திரும்பவும் வந்து உங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டு எப்படியாச்சும் என்னை சேர்த்துக்கப்பா, நானும் பழைய மாதிரி தொழில் செய்யல, நான் எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா வகைகள்லையும் உங்களுக்கு வந்து சாதகமா நிற்பாங்க. எதிரிகளும் கூட உங்ககிட்ட வந்து நண்பர்களா மாறுவாங்க. எதிரிகளே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கூட நிற்பாங்க. இதுவே உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க உங்களுக்கு திறமையை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் கூட இப்ப கிடைக்குங்க. குறிப்பா மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு வந்து தொல்லை கொடுத்தவங்க கூட வேறு இடம் மாறிட்டு போயிடுவாங்க. புதிய அதிகாரிகள் வந்துட்டு உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இழுபறியாக இருந்தவங்களுடைய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் கிடைக்குங்க. பதவி உயர்வும் கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும். பெரிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு அமையுங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய, உங்களுடைய அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்காகவும் சமூகத்தில் உங்க மதிப்பும் மரியாதையும் உயர்த்தி கொள்வதற்கான காலகட்டமாக பிறந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பரிகாரம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அலிசூரில் அருள்பாலிக்கும் அருளாலீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறுங்க. செல்வம் செழிக்கும், மேலோங்கும் எல்லாமே. ஓகேங்களா? குறிப்பா இன்னொரு பரிகாரம் சொல்றேங்க. ஏழை kanni பெண்களுடைய திருமணத்துக்கு உதவி செய்தீங்க அப்படின்னா kanni rasiயை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயங்களுக்கு தடையோ தாமதமோ நிக்குதோ அது எல்லாமே நடக்கும். அதுவும் நீங்க நினைச்சதுல பல மடங்கு நன்மைகள்ல முடியும். குறிப்பா திருமண தடை இருக்கிறவங்க, திருமண பந்தத்துல பிரச்சனை இருக்கவங்க, திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த kanni பெண்களுடைய திருமணத்திற்கு உதவி செய்வதனால உங்களால முடிஞ்சதுன்னா வசதி வாய்ப்பு இருக்குன்னா kanni பெண்களுடைய திருமணத்திற்கு திருமண மாங்கல்யம் வாங்கி கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப வந்துட்டு உத்தமம். ஆக மொத்தத்துல பொது பலன்கள் அப்படிங்கிறது kanni rasiக்கு மனசுக்கு நிறைவையும் சொல்லக்கூடிய அளவுக்கு சூப்பராகவும் இருக்க போகுதுங்க. சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. உங்களுக்கு இப்படிதான் இந்த ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு அமைய போகுது. ஸோ இதை தொடர்ந்து kanni rasiக்காரருடைய நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. kanni rasiயை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் சொல்றது என்ன தெரியுங்களா? வீடு கட்டுவீங்க, பணப்புழக்கம் ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? உங்களுடைய காரியங்கள் இந்த தடைகள், வீண் அலைச்சல்கள், நிம்மதியற்ற நிலை, பொருளாதாரத்தில் இருந்த சிரமம், உடல் நலன் இருந்த சங்கடம், இது எல்லாமே நீங்க போகுது. சிம்பிளா சொல்லணும்னாக்கா யோகமான காலம்னே சொல்லலாம். அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும், எடுத்த காரியங்கள் வெற்றி ஏற்படும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு, எதிர்ப்பு இல்லாமல் போகும், எதிரிகள் அடங்கி போவாங்க, வெற்றி உங்க பக்கம்தான், அபார ஆற்றல் உண்டாகும். உங்களுக்கு முதல்ல நல்ல விஷயம் சனி பகவானுடைய சஞ்சாரம் இவங்களுடைய அமைப்பு தான் வந்துட்டு ரொம்ப பயந்துட்டு இருப்போம். இவரே உங்களுக்கு சாதகம். இவர் உங்களுக்கான நன்மையான பலன்களை வழங்க போறார். சங்கடங்களை விலக்கி வைக்கிறார். நெருக்கடி இல்லாமல் உங்களை பார்த்துக்கிறார். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாற்றுறார். சொல்ல போனா இந்த காலகட்டம் முழுக்கவே யோகத்தை வழங்குவார். நினைச்சதெல்லாம் அடைய முடியுங்க. முயற்சிகள் வெற்றியாக மாறும். செல்வாக்கு உயர்ந்தால் வழக்குகள்ல சாதகமான நிலை உண்டாகுது. எதிர்ப்பு இல்லாத வாழ்க்கையை வழங்கி கொடுக்கிறாருங்க. இவரை தொடர்ந்து Rahu Kethu இவங்க என்ன பண்றாங்கன்னா, சனி பகவானே நீங்க பண்றீங்களா நாங்களும் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த தடுமாற்ற நிலையை சரி செஞ்சு கொடுக்குறாங்க. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகளை சரி செய்யறாங்க. குழப்பங்களை மறைய செய்றாங்க. எதிர்பார்ப்பை சரி செஞ்சு கொடுக்குறாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்ப வந்து நிறைவேற போகுது. குடும்பத்துல பிரச்சனைகள் குறைய போகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். நண்பர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். தக்க சமயத்துல நண்பர்கள் உதவி செய்வாங்க. அடுத்து Guru பகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய நிலையை உண்டாக்குறார். சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுக்கிறார். எதிர்ப்புகள் விலகுது. ஆரோக்கியம் சீராகுது. செல்வாக்கு உயருது. தொழில் வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் குறைய போகுது. பணி இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் மறைய போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. குருவினால உங்களுடைய முயற்சிகள் இருந்த தடைகள் எல்லாமே சரி பண்றார். குழப்பத்தை நீக்கி கொடுக்கிறார். குருவுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேற்றும். செல்வாக்கு அதிகரிக்கிறார். பணம், பதவி, பட்டம் எல்லாமே உங்களை தேடி வரும். வெளி உலகத்துக்கு இத்தனை நாளா நீங்க தெரியாம இருந்தா கூட இப்ப வந்து மத்தவங்க தெரிஞ்சக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலையும் உயரும். உங்களுடைய செல்வாக்கும் உயரும். அதிர்ஷ்டகரமான நிலையை உருவாக்கி கொடுக்கிறார். சங்கடங்கள் எல்லாத்தையுமே நீக்கி உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு சிறப்பா மாத்தணுமோ பொண்ணை கொடுக்கிறாருங்க, பொருளை கொடுக்கிறார், செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுத்து வாழ்க்கையை வளமா மாத்துறார். குடும்பம், தொழில், உத்தியோகம் அனைத்து விதங்களையும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துறார். பண வரவு அதிகரிச்சு கொடுக்கிறார். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை உண்டாக்குறார். சட்ட சிக்கல்கள்ல இருந்து விடுபட போறீங்க. அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு அதிகரிக்குது. உடல் நிலையில முன்னேற்றம். எதிரிகளுடைய பலம் இழந்து போகுதுங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிச்சு கொடுக்கிறார். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. வருமானத்தை அதிகரிக்கிறார். பொதுப்படியா சொல்லணும்னாக்கா சனி பகவானுடைய சஞ்சாரம் பெரிய யோகத்தை வழங்குறார். சரிங்களா? நெருக்கடிகள் விலகிறது மட்டும் இல்லாம முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழில் இருந்த தடைகள் விலகுதுங்க. பொருளாதார நிலை உயருது. அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள், கலைஞர்கள் உங்க எல்லாருடைய செல்வாக்கும் அதிகரிக்குங்க. எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ள சிறப்பான காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். ஏற்றுமதி, இறக்குமதி, பங்கு வர்த்தகம், ஆட்டோமொபைல், எலக்ட்ரானிக்ஸ், மெடிக்கல்ஸ், மருத்துவம், யூடியூப், சினிமா, விவசாயம், டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரியான தொழில்கள்ல இருக்கவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். இத்தனை நாளா வந்து எந்த லாபமுமே இல்லை அப்படின்னு நினைச்சவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குங்க. தொழில் ரீதியா யாரு என்ன செஞ்சாலும் சரி, ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, யாரா இருந்தாலும் லாபம் அதிகரிக்கும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே நீங்க வேலை பார்க்குறீங்களா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகும். உங்களுடைய திறமைகள் இனி மதிக்கப்படும். ஊதிய உயர்வு உண்டாகும். வேலை பொறுப்பு உயரும். வேலை பளு குறையும். உங்களுடைய தனி மதிப்பு வெளிப்படும். அரசு ஊழியர்களுக்கு சிறப்பான பதவிகள் தேடி வரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் இனி விலகும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகுது. உறவுக்காரர்கள் மத்தியில உங்களுடைய நிலை உயர்ந்து நிக்குதுங்க.
பகைவர்களே உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. பொன் பொருள் சேரும். இந்த காலகட்டத்தில் மனசுல வேற எந்த ஒரு சிந்தனையும் வேண்டாங்க. நட்புகள் வழியே சில சங்கடங்களும் அவமானங்களும் தோன்றியிருக்கும். அது எல்லாமே இப்ப மறைய போகுது. கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்பதனால படிப்புல கவனம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மருத்துவம், இன்ஜினியரிங், சாஃப்ட்வேர் இது சார்ந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற போகுது. வெளிநாட்டுல போயிட்டு படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உடலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொற்று நோய், பரம்பரை நோய் இந்த மாதிரியான நோய்கள்ல அவதிப்பட்ட உங்களுக்கு இனி எல்லாமே நல்ல விதத்துல மாற போகுதுங்க. நோய் நொடி இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்குது. புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகுது. இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் ஒரு முடிவுக்கு வரும். பண தட்டுப்பாடு விலகுது. புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. வீடு கட்டி குடியேறதுக்கான யோகம் இருக்கு. சொந்தமா தொழில் அமையுங்க. தொழில் ரீதியா உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு, லாபம் உண்டு. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு திருமணம் கைகூடும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உண்டு. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்ததா அஸ்த நட்சத்திரம். வெற்றிகள் தொடரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் பிறந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியாக மாறும். உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். எதிரிகள் இல்லாம போவாங்க. உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. கடந்த காலத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது. பொருளாதாரம் உயரப்போகுது. காரியங்கள் அனுகூலமும் தொழில வளர்ச்சியும் ஏற்பட போகுது. ஆரோக்கியத்துல முன்னேற்றமும் வழக்குகள்ல வெற்றியும் கிடைக்க போகுது. சனி பகவானுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு வெளிச்சமான பாதைக்கு வழிவகுக்கிறார். பூர்வீக சொத்துக்கள் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறார். பிரச்சனைகள்ல எல்லாமே விலகுங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் நீங்க போகுது. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமா மாறும். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. இந்த காலகட்டத்தில் அதிகபட்ச லாபத்தை அடைய முடியும். உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கும். அடுத்து Rahu Kethu உடைய சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் இந்த தடுமாற்றத்தை சரி செய்யறாங்க. மனசுல இருந்த குழப்பத்தை நீக்கி கொடுக்குறாங்க. நட்புகளால நீங்க சந்தித்த சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது. சில நேரம் வழக்கு விவகாரங்களை சிக்கி தவிச்சிருப்பீங்க. கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிருப்பீங்க. அது எல்லாமே வந்து சரியாக போகுது. வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் சரியாகும். குருவனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது நினைச்சது நடத்த முடியும். மனசுல இருந்த குறைகள் எல்லாமே நீங்க போகுது. குறிப்பா உங்களுடைய நிலையிலும் முன்னேற்றம் உண்டு. செல்வாக்கு உயரும். பதவி பட்டங்கள் தேடி வரும். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். சமூகத்துல அந்தஸ்து உயரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சூரிய பகவானுடைய சஞ்சாரம், சூரிய பகவான் சங்கடம் எல்லாத்தையும் விலக்கி வைக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம சிக்கல்கள், வம்பு வழக்குகள் இதிலிருந்து உங்களை மீட்டெடுக்கிறாருங்க. செல்வாக்கு பல மடங்கு உயரும். அந்தஸ்து உயரும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய அன்பர்களுக்கு அனுமதி கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகுது. எதிர்ப்புகள் விலகுது. முயற்சிகள் வெற்றியாக மாறுது. பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. கடந்த காலங்களில் நீங்க வந்து பட்ட சங்கடங்கள், கஷ்டங்கள் எல்லாமே இப்ப இல்லை. உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்குது. முயற்சிகள் வெற்றியாக மாறுது. பொருளாதார நிலை உயர்ந்து நிற்குதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். ஆரோக்கியம் மேம்படுங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை செஞ்சீங்களா, உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இப்ப நீங்க போகுது. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வியாபாரம் தொழில் இருந்தவங்களுக்கு தடைகள் விலக போகுது. போட்டியாளர்கள் எல்லாம் விலகி போவாங்க.
சமூகத்துல செல்வாக்கு உயரும். தொழில் ரீதியா பார்த்தோம்னா தொழில் இருந்த சங்கடங்கள் விலகிறது மட்டும் இல்லாம திட்டமிட்டு செயல்படுவீங்க. புதிய முயற்சி செய்றீனாக்கா வெற்றியாக மாறும். அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பத்திர பதவி, எழுத்தாளர்கள், கலைஞர்கள், ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு மேன்மை அடையுங்க. தொழில் ரீதியா வந்துட்டு லாபம் உண்டு. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்றீங்களா, அரசு பணியாளர்கள் செல்வாக்குடன் திகழ போறீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், அதிகாரிகளுடைய ஆதரவு கூடும். தனியார் நிறுவனத்துல வேலை செய்றவங்க பணியாளர்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். ஊதிய உயர்வு கிடைக்கும், பொறுப்புகள் அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் சரியாக போகுது. அலுவலக பணியில பதவி உயர்வு ஏற்படும். குருவின் பார்வையினால திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வேலை தேடுறவங்களுக்கு தகுதியான வேலை அமையும். இருந்தாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் பழக்க வழக்கங்களை ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். புதுசா ஒரு உறவுகள் வந்து உங்ககிட்ட பேசுறாங்க, பழகுறாங்க, நட்பு ரீதியா பழகுறாங்கன்னா கூட நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை மேம்பாடு அடையுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த பிரச்சனைகள் சரியாகும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகன் உங்களை வழி நடத்துறதுனால கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவது பொது தேர்வுகளில் எதிர்பார்த்ததை விட அதிகமான மதிப்பெண்களை பெற முடியும். வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த நிலை சாதகம்ங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள், உடல் ரீதியா நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்ப சரியாகுது, கட்டுக்குள்ள வருது. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருங்க. பரம்பரை நோயிலிருந்து விடுதலை அடைவீங்க. ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் பல வழிகளில் வந்து சேருங்க. குடும்பத்துல சங்கடங்கள் விலகுது. சொத்து அதுல இருந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலையா மாறப்போகுது. சிலருக்கு புதுசா வீடு கட்டுவீங்க, அதுல குடியேறுவதற்கான யோகம் இருக்கு. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை வெளிப்படுங்க. பிள்ளைகளுடைய நிலை உயர்ந்து நிற்குது. சிலர் வந்து பாத்தீங்கன்னா நவீன சாதனங்கள் வாங்குவீங்க. ஓகேங்களா? அடுத்து கோயிலுடைய திருப்பணிக்காக நிதி உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து போகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் துர்க்கை அம்மனுக்கு குங்குமம் சாற்றி எலுமிச்சம்பழம் ஏற்றி தீபம் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்து சித்திரை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ராஜயோகத்தை தரக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்கு. முக்கியமா சமூகத்துல செல்வாக்கு, அந்தஸ்து, முயற்சிகளை வெற்றி, பகைவரை வீழ்த்தக்கூடிய வலிமை, பணவரவு, நினைச்சதை நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகுதுங்க. முதல்ல சனி சஞ்சாரம் ராஜயோக பலன்களை வழங்குறார். முயற்சிகளை வெற்றியாக மாத்துறார். சங்கடங்களை விரட்டி அடிக்கிறார். யோகத்தை கொடுக்கிறார். செல்வாக்கு அதிகரிச்சு கொடுக்கிறார். தொழில் உத்தியோகத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்துறார். போட்டியாளர்கள் எல்லாமே பின்வாங்க வைக்கிறாருங்க. வழக்குகள்ல வெற்றி உண்டாகுது. செயல்பாடுகள் எல்லாமே லாபமா இருக்குது. குறிப்பா முன்ன உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் எல்லாமே வந்து ஒதுக்கி வைக்கிறார். நன்மைகளை அதிகரிச்சு கொடுக்கிறார். போராட்டமான நிலையிலிருந்து உங்களுக்கு வந்து விடுதலை கொடுக்கிறாருங்க. அடுத்து Rahu பகவானுடைய சஞ்சாரம், Kethu வுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. குடும்பத்தில இருந்த நிம்மதியற்ற நிலை மாறுதுங்க. குடும்பத்திலையும் சரி, கணவன் மனைவி உறவிலும் சரி சந்தோஷம் உண்டாகும். நினைச்சது சாதிக்கக்கூடிய நிலை இருக்கு. புதிய முயற்சிகள் கூட உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. பண வரவுல இருந்த தடைகள் விலகுது. பல வழிகளில் பணம் வந்து சேரும். செல்வாக்கு உயரும். பட்டம், பதவி, அந்தஸ்து, உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறுங்க. இவர்களை தொடர்ந்து Guru பகவானுடைய சஞ்சாரம் யோகத்தை உண்டாக்குறார். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுக்கிறார். வேலை இல்லாம வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய அமைப்பிற்கு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். புதிய பதவிகளும் பொறுப்புகளும் தேடி வரும். குறிப்பா யோகத்தை வந்து அதிகமா வழங்குறாருங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது மட்டும் இல்லாம அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வழங்குறார். பணம், பதவி, பட்டம், செல்வாக்கு எல்லா விதத்திலையும் உங்க வாழ்க்கை வளமா மாத்தி கொடுக்குறாருங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது, சூரிய பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையை உயர்த்துதுங்க. எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். வியாபாரம், தொழில லாபம் அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். எதிர்ப்புகள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். சட்ட சிக்கல்கள் முடிவுக்கு வரும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும். பொது பலனை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை சாதிப்பீங்க. எல்லா விதத்திலுமே சாதகமான சூழல் நிக்குதுங்க. உங்களுடைய செயல்பாடுகள்ல விவேகம் இருக்கும். வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். தெய்வீக சிந்தனை அதிகமா இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். தைரியமாக செயல்பட்டு வருமானத்தை அதிகரிப்பீங்க. ஓகேங்களா? நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். சொத்து சேர்க்கை உண்டாகும். தொழில் ரீதியா உங்களுக்கு இருந்த போட்டிகள் விலகப் போகுது. புதிய முதலீடுகள் அனுகூலமான பலனை கொடுக்கும். பங்கு சந்தையில லாபம் அதிகரிக்கும். அரசு வழிகள் இருந்த தடைகள் விலகுது. புதுசா தொழிற்சாலை தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க உங்க எண்ணங்கள் நிறைவேறும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை செய்றீங்க அப்படின்னாக்கா பணியில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்குது. மேல் அதிகாரிங்க உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறவங்களுக்கு உங்களுடைய நிலை உயருங்க. முதலாளிகள் உங்களை பாராட்டுவாங்க. உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். ஊதியம் உயரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனி திறமைகள் வெளிப்படும். குடும்பத்துல செல்வாக்கு உயரும். வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வருமானம் அதிகரிக்கும். குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகுது. வாழ்க்கை துணை உங்களுடைய ஆலோசனை கேட்டு நடந்துப்பாங்க. குடும்பத்திலேயே நீங்க தான் வழி நடத்த போறீங்க. செல்வத்துல உங்களோட பங்கு வந்து அதிகமா இருக்குங்க. சாமர்த்தியமான செயல்பாடுகள், புதிய சொத்து வாங்குறது, பிள்ளைகளோட நலன்ல அக்கறை காட்டுறது, இது எல்லாமே சிறப்பா இருக்குங்க. ஓகேங்களா? கல்வி, வேலை, திருமணம் இந்த விஷயத்துல முன்னேற்றம் அடைவீங்க. மறைமுக எதிரிகள் காணாம போவாங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவதனால தேர்வில் நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெற முடியும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுறதுனால நன்மைகள் அதிகமா இருக்கும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நோயிலிருந்து நிவாரணம் அடைவீங்க. பரம்பரை நோய், தொற்று நோய் இந்த மாதிரி சங்கடங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போகுது. இனி நோய்கள் கூட நவீன சிகிச்சையினால காணாமல் போகும். நடைபயிற்சி, யோகா இந்த மாதிரியான விஷயங்கள்னால உங்களுடைய நோய் அப்படிங்கிறது கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட பெரியவங்களுடைய ஆதரவு அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாட்டினால குடும்பத்தில் இருந்த சந்தோஷம் நிலைக்குங்க. குறிப்பா குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவு கட்டிடுவீங்க. உங்களுடைய வசதிக்கேற்ப வீடு கட்டி அதுல குடி போவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை பலப்படும். செல்வ செழிப்பு மேலோங்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து ரொம்ப சாதகமா இருக்கு. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கூட உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியை தரிசித்து வர நன்மைகள் அதிகரிக்கும். ஆக மொத்தத்துல kanni rasiக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமான காலகட்டம்னே சொல்லலாம். நிறைய விஷயங்களை பார்த்திருக்கோம், நிறைய பரிகாரத்தை பார்த்திருக்கோம். தெளிவா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு வழியை காட்டியிருக்கும், வெளிச்சத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறத நம்பி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. ஆக மொத்தத்துல kanni rasiக்கு யோகத்தை தருவது மட்டும் இல்லாம ராஜ யோகத்தையும் கொண்டு வரப்போகுது. கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. இனி எல்லாமே சூப்பராகவே இருக்க போகுதுங்க. kanni வந்து இனி வேற லெவல்ல வரப்போறீங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.